முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அவங்களுடைய உம்மத்தே முஹம்மதியாவுக்கும் கிடைத்த பொக்கிஷம். இந்த பொக்கிஷம் கண்திருஷ்டியை நீக்குகிறது, சூன்யத்தை பொசுக்குகிறது. எதிராக யாரெல்லாம் சூழ்ச்சி செய்தாலும் அந்த சூழ்ச்சியை தவிடுபொடியாக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் படைத்தது இந்த சூரா. சகோதரர்களே, இந்த சூரா மகத்துவமிக்க இந்த சூறாக்கள் எல்லா காலமும் எல்லா நேரமும் படைத்த ரப்புல் ஆலமீனுடைய கண்ணியத்தையும் அவனுடைய ஆற்றலையும் மனித மனங்களில் உரைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நீங்க அர்த்தத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அழகான குடும்பம், கை நிறைய சம்பாத்தியம், நினைத்ததெல்லாம் அல்லாவிடத்தில் கேட்ட உடனேயே கிடைத்து விடுகிறது. இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கையில் தொழிலில் கிடைத்த பரக்கத்தை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று நீண்ட காலங்களாக அலைந்து தெரிந்து ஒரு நல்ல ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து தன் மனைவி மக்களுக்காக தனக்கான ஒரு வாழ்வாதாரத்திற்காக ஒரு இல்லம் அழகான முறையில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. கட்டப்பட்டு பரிபூரணமான முறையில் ஒரு அற்புதமான இல்லமாக உருவானது. எல்லாருக்கும் இன்வைட் பண்ணார். எல்லா மக்களும் வந்தாங்க. கும்பகோணத்துக்கு போனார், அதிராம்பட்டினத்துக்கு போனார், மல்லிப்பட்டினத்துக்கு போனார், திருநெல்வேலியில் இருக்கிற சொந்தத்தை போய் கூப்பிட்டாரு. மொத்தத்தில் தான் கட்டின அந்த வீட்டை ஒரு காலம் தன்னுடைய கஷ்டம் தன்னுடைய நஷ்டத்தினால உறவுகளை சென்று தேடும்போது அந்த உறவுகள் கைவிரித்து விட்ட நிலையில் இப்போ நான் நல்லபடியாக வாழ்கிறேன்றதை அவங்க முன்னாடி காட்டணும், நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்றத அவங்களுக்கு சொல்லாமல் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டினுடைய பால் காய்ச்சிக்கு எல்லாரையும் கூப்பிடுறாரு. எல்லாரும் வந்துட்டாங்க. வந்தால் பார்க்குறாங்க, ஒவ்வொரு இடமா பார்க்குறாங்க. சமயக்கட்டை பார்க்குறாரு ஒருத்தர், ஒருத்தன் பெட்ரூமை பார்க்குறான், ஒருத்தன் வந்து ஹாலை பார்க்குறான், ஒருத்தன் இன்னொரு ரூமை பார்க்குறான், ஸ்பெஷல் ரூமுன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்கிறாரு அதை பார்க்குறான், அப்புறம் மொட்டை மாடி, அப்புறம் மாடி வீடை பார்க்குறான், அதுக்கப்புறம் டெரஸை பார்க்குறான். பார்த்தா அட்டகாசமாக இருக்குது, தாங்க முடியல பொறாம. சார், ஒரு காலத்தில் நம்மள்கிட்ட அஞ்சுக்கும் பத்துக்கும் கடன் கேட்டுக்கிட்டு இருந்தவன் எவ்வளோ பெரிய வசதி வாய்ப்போடு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தந்த பிரியாணியும் சாப்பிட்டுட்டு வெத்தலையும் போட்டுட்டு பொறாமையை உமிழ்ந்துட்டு போனாங்க சில சொந்தங்கள். நல்லதாக இருந்துக்கிட்டு இருந்தான். திடீரென ஒரு மாதத்துக்கு பிறகு குழந்தைக்கு தொடர்ந்து உடம்பு முடியாமையே போகிறது. பல ட்ரீட்மெண்ட் எடுத்தும் கூட அந்த குழந்தைக்கு சரியான பரிபூரணமான நிவாரணம் இல்லை. கடைசியில் ஒரு டாக்டர்கிட்ட சென்று முழு செக்கப் பண்ணக்கூடிய நேரத்தில் அந்த டாக்டர் சொன்ன அதிர்ச்சி தாங்க முடியாத அதிர்ச்சி. அந்த குழந்தைக்கு இரத்த சோகை இருக்கிறது, வைட்டமின்கள் ரொம்பவும் கம்மியாக இருக்கின்றன. அந்த பிள்ளை நிறைய ஊட்டச்சத்துக்களை எடுக்க வேண்டும். இயல்பு நிலைக்கு மாற்றமாக தான் அந்த பிள்ளை இருக்கும். சரியான மருத்துவம் சரியான நிவாரணம் கிடைக்கவில்லை என்றால் குழந்தைக்கு மரணம் கூட ஏற்பட்டுவிடும் என்று பெரிய அதிர்ச்சியாக கொடுக்கிறார்கள். அப்படியே துடித்து போகிறான். இது ஒரு உருவகமாக இருந்தாலும் உண்மையில் நடக்கக்கூடிய விஷயமாகவும் இது இருக்கிறது. எத்தனையோ மனித பதர்கள் சூழ்ச்சி சூதுகளை நெஞ்சத்தில் வைத்துக்கொண்டு நல்ல நிகழ்ச்சிக்கு அவங்க கூப்பிடப்பட்டா அந்த நிகழ்ச்சியில் போய் கலந்து கொண்டு அவங்க தர்ற உணவை பரிபூர்ணமாக சாப்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டுட்டு ஏப்பத்துக்கு பதிலாக பொறாமையை விட்டுட்டு வரக்கூடிய ஏப்பத்துக்கு பதிலாக பொறாமையை விட்டு வரக்கூடிய எத்தனையோ மனித பதர்கள். கந்திருஷ்டி, அவர்களால் ஏற்படக்கூடிய கண்களின் சூது, அவர்களால் ஏற்படக்கூடிய கண்களின் சூழ்ச்சி. அதனால்தான் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கட்டங்களில் கந்திருஷ்டியிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. ஒரு ஹதீஸில் வரும், கந்திருஷ்டிக்காக பல துவாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து கொண்டே இருந்தாங்க. எப்போ சூரா ஃபலக் சூரா நாஸ் வந்ததோ அப்போதிருந்து அந்த துவாக்களை விட்டுட்டாங்க. சூரா ஃபலக்கையும் சூரா நாஸையும் ஓதுனாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த சூரா ஃபலக் சூரா நாசு எல்லாத்துக்கும் தெரிந்தது தானே அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக கடந்து போக முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த சூரா ஃபலக் சூரா நாஸ் வெறுமன சூழ்ச்சிகள் கந்திருஷ்டியை மட்டும் அழிப்பது கிடையாது, படுபயங்கரமான சூனியத்தையும் கூட சுட்டு பொசுக்கிடும். நான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சூரா ஃபலக்கை சூரா நாஸை சிறப்புப்படுத்தி ஒரு பேச்சை பேசியிருப்பேன், சூனியத்தை சுட்டு பொசுக்கும் சூறாக்கள் அப்படின்னு. முடிஞ்சால் அந்த காணொலியும் பாருங்க. அந்த காணொளியில இந்த ரெண்டு சூறாக்களுடைய சிறப்பை நான் சொல்லியிருப்பேன். ரெண்டு சூறாக்களுடைய சிறப்பை நான் ஆணித்தரமாக உரைத்திருப்பேன். அப்போ இந்த ரெண்டு சூறாக்களும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அவங்களுடைய உம்மத்தே முஹம்மதியாவுக்கும் கிடைத்த பொக்கிஷம். இந்த பொக்கிஷம் கந்திருஷ்டியை நீக்குகிறது, சூன்யத்தை பொசுக்குகிறது. எதிராக யாரெல்லாம் சூழ்ச்சி செய்தாலும் அந்த சூழ்ச்சியை தவிடுபொடியாக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் படைத்தது இந்த சூரா. சகோதரர்களே, மகத்துவமிக்க இந்த சூறாக்கள் எல்லா காலமும் எல்லா நேரமும் படைத்த ரப்புல் ஆலமீனுடைய கண்ணியத்தையும் அவனுடைய ஆற்றலையும் மனித மனங்களில் உரைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நீங்க அர்த்தத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும். குல் அஊது பிரப்பில் ஃபலக், அதிகாலையின் ரப்பிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மின் ஷர்ரி மா ஹலக், அவன் படைத்தவைகளின் தீங்குகளை விட்டும். வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப், இருள் பரவுகின்ற நேரம் ஏற்படக்கூடிய இரவின் தீங்கை விட்டும். அமின் ஷர்ரின் நப்பாசாத்தி ஃபில் உகத், முடிச்சுகளில் ஊதக்கூடிய சூனியக்காரிகளின் தீங்குகளை விட்டும். அமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் நேரம் ஏற்படக்கூடிய தீங்கை விட்டும். அல்லாஹ் அக்பர். அதுக்கப்புறம் இங்க வாங்க. குல் அஊது பிரப்பின் நாஸ், மக்களின் ஆண்டவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மலிக்கின் நாஸ், மக்களின் மக்களின் அரசனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இலாஹின் நாஸ், மக்களின் தெய்வத்திடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மக்களின் நெஞ்சங்களிலே வீணான சந்தேகங்களையும் சதிகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஷைத்தான்கள் அவைகளுடைய தீங்குகளிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அந்த கூட்டம் மினல் ஜின்னத்தி வன்னாஸ், ஜின்களிலும் இருக்கின்றனர் மனிதர்களிலும் இருக்கின்றனர் அப்படின்னு பொருள்படும். இந்த பொருளை நீங்க பார்த்துட்டீங்கனாலே மனிதனை பதற வைக்கக்கூடிய அனைத்து பயங்களுக்குமான ஒரு தீர்வு. மனிதன் பாதுகாப்பு தேடிக்கொண்டிருக்கிறானே அத்தனை பாதுகாப்புக்குமான ஒரு பெரும், மனிதன் எதையெல்லாம் விட்டு பாதுகாப்பு தேடிக்கொண்டிருக்கிறானோ அத்தனைக்குமான பாதுகாப்பு. இந்த சூறாக்களை தினசரி ஏழு ஏழு முறை ஓதுவதை உங்களுடைய வாழ்க்கையின் ரொட்டீனாக அமைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் மிகச்சிறந்த வெற்றியை உங்களுக்கும் எமக்கும் தருவானாக. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எமக்காக துவா செய்யுங்க. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.